துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல, அவர் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சனி பகவான் அஞ்சாம் இடத்துல மகிழ்ச்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் முழுவதும் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் நல்லாயிருக்கும். கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். பேங்க் பேலன்ஸ் பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் அதுக்காக நிறையா என்டர்டைன்மெண்ட்காக செலவு பண்ணுவீங்க. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே நீங்கள் அஃபையரில் இருந்தீங்கன்னா உங்கள் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். பின்னாடி அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்புறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதற்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் உங்களோட தொடர்பில் வருவாங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. தொண்டர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனி ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ் ஸ்தானாதிபதி குரு ஏழில் சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அப்படி இருந்தாலே வேலை இல்லாமல் போகாது. டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் அத்தனையும் இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்களா, ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்களா, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களா, இதுக்கான சோர்சஸ் எல்லாம் இந்த வாரம் இருக்குது. சொந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. மொத்தத்தில் இந்த வாரம் கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. பட் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் மிக கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மருடைய வழிபாடும் மகா கணபதியினுடைய ஒரு தரிசனமும் பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும்.